ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சிவனார் மனம் குளிர காம்போதி ராகம் ஆதிதாளம்.
சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகனை குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகனை குருநாதா. சிவகாம சுந்தரிதன் பரபால ஸ்கந்த நின சயனே விரும்பி உளம் நினையாமல். சிவகாம நின்ன சயனே விரும்பி உளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதா அலை சுழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். விருதா அலை சுழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி முதலோடே ஒன்றும் ஹரி ரகுராம சிந்தை மகள் மருகோனே. திருடி உடலோடே ஒன்றும் ஹரி ரகுராம சிந்தை மகள் மருகோனே. நவலோகமும் கைத்தோள் நிஜ தேவனங்கிற நலமான விச்சை கரு விளை கோவே. நலமான விச்சை கரு விளை கோவே. தெய்வயானயம் புறமி மணவாள சம்பிரமுரு திரள் வீரமின்றுகது வடிவேலா. புறமி மணவாள சம்பிரமுரு திரள் வீரமின்றுகது.
கரு வடிவேலா திருவாவினல் குடியில் வருவேதும் முதரிக ஜெகமேன்மை கண்ட வீரர் பெருமாளே. பெருமாளே அவமாயை கொண்டுலகில் விருதாலை துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். விருதாலை துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. இடரானதும் தொலைய அருள் இன்பமது புரிவாயே. அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய அறிவாகமோ பெருக அறிவாகமோ பெருக இடரானதும் தொலைய பெருக இடரானதும் தொலைய அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருளாகமும் பெருக இடரானதும் தொலைய இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. அருள் ஞான இன்பமது புரிவாயே. ஜெகமேன்மை கண்ட விரல் பெருமாளே. பெருமாளே.
சிவனார் மனம் குளிர திரு ஆவினன்குடி THIRUPUGAZH. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்செய் குருநாத. சிவபெருமானது மனம் குளிரும்படியாக உபதேச மந்திரத்தை அவரது பெருமை பொருந்திய செவியிலே சொன்ன குருநாதனே. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்த நின செயலே விரும்பி உளம் நினையாமல். சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் மேன்மை பொருந்திய பிள்ளையே கந்தனே, உனக்கு அடிமை செய்யும் தொண்டையே விரும்பி உள்ளத்தில் நினையாமல் அவமாயை கொண்டு உலகில் விருதா அலைந்து உழலும் அடியேனி அஞ்சல் என வரவேணும். கேடு தரக்கூடிய மாயையில் பட்டு உலகிலே வீணாக அலைந்து திரியும் அடியேனை அஞ்சாதே என கூறியருள நீ வரவேண்டும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. அறிவு மனத்திலே பெருகி வரவும் இடர்களானவை தொலையவும் உனது திருவருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை தந்து உதவியருளுக. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. வெண்ணையை திருடி உரலுடன் கட்டுப்பட்ட ஹரி ரகுராமராம் திருமால் உள்ளம் மகிழும் மருகனே. நவலோகமும் கைத்தொழு நிஜதேவ அலங்கிருத நலமான விஞ்சை கரு விளை கோவே. நவகண்ட பூமியில் உள்ளவர்கள் யாவரும் கைதொழுது வணங்கும் உண்மை தெய்வமே. அலங்காரமான நலம் தருவதான மாய வித்தையால் பிறப்பு தோற்றங்கள் பலவற்றை தோற்றுவிக்கும் தலைவனே. தேவயானை அம் குரமின் மணவாள சம்பிரமுறு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. தேவயானை அழகிய குரமின்னாள் வள்ளி இவ்விருவருக்கும் மணவாளனே. நிறைவு ஊற்ற திரள் வாய்ந்த வீரனே. மிக்க ஒளி வீசும் கூறிய வேலாயுதனே. திரு ஆவினன்குடியில் வருவேள் சௌந்தரிக ஜெகமேல் மெய் கண்ட விரல் பெருமாளே. திரு ஆவினன்குடியில் எழுந்தருளியுள்ள வேளே அழகனே, உலகில் உண்மைப் பொருளை கண்டு தெரிவித்த திறம் வாய்ந்த பெருமாளே, அறிவு மனத்தில் பெருகி வரவும் இடர்களானவை தொலையவும் உனது திருவருளால் பெறக்கூடிய ஞான இன்பத்தை தந்து உதவ அஞ்சாதே என கூறி அருள நீ வரவேண்டும்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.